ஜனாதிபதி தேர்தலில் வாக்குப்பட்டிகளுக்கு பயன்படுத்தப்படவுள்ள அட்டைப்பட்டிகள் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபதாம் தேதி தேர்தல் அலுவலர்கள் உரிய வாக்குப்பட்டிகளை வாக்குச்சாவடிகளுக்கு விடுவிப்பார்கள். இம்முறை மரப்பட்டிகளுக்கு பதிலாக அட்டைப்பட்டிகளை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி மூன்று அளவுகளில் அட்டைப்பட்டிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் பணிகளில் பங்கேற்கும் அதிகாரிகளுக்கு அதற்கான ஏற்பாடுகளை தயார் செய்து குறிப்பிட்ட நாளில் பணிகள் நடைபெறும் இடங்களுக்கு செல்லுமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்துகிறது. முகநூல் விருந்து ஒன்றில் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்ட பதினான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹம்பகா, நீர்கொழும்பு மற்றும் யாயல ஹலால் நிலைய அதிகாரிகளால் நேற்று முன்னெடுக்கப்பட்ட கூட்டு நடவடிக்கையின் போதே குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹடவத்தையில் உள்ள ஹோட்டல் ஒன்றிலேயே முகநூல் குறித்த விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விருந்துக்கு பல பிரதேசங்களைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகளும் வருகை தந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விருந்தில் இணைந்த இளைஞர்கள் குழு ஒன்று விடுதியில் அறைகளை முன்பதிவு செய்து அறைகளுக்கு சட்டவிரோத போதைப் பொருளை பயன்படுத்திய போது ஹலால் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இளைஞர்கள் ஐஸ், ஹோகைன் போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தியது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் பத்தொன்பது முதல் முப்பது வயதுடையவர்கள் என ஹலால் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையான பெண்களை புனர்வாழ்வளிக்க விசேட நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கு புனர்வாழ்வு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வவுனியா பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மேற்படி நிலையத்தில் நூறு பெண்கள் வரையில் புனர்வாழ்வளிக்கப்பட முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக போதைக்கு அடிமையான பெண்களுக்கு இந்த நிலையம் ஊடாக மறுவாழ்வு அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சுக்கு இது தொடர்பில் புனர்வாழ்வு ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களை வவுனியாவில் அமைந்துள்ள இந்த புதிய புனர்வாழ்வு நிலையத்திற்கு புனர்வாழ்விற்காக பரிந்துரைக்குமாறு நீதி சேவை ஆணைக்குழு அனைத்து நீதிபதிகளுக்கும் அறிவித்துள்ளது. இலங்கையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் படிப்படியாக நீக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய வரி விதிப்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பில் ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்படி வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை முற்றாக நீக்குவதன் மூலம் அரசாங்கத்திற்கான வருடாந்த கையிருப்பு ஏறக்குறைய தொள்ளாயிரத்து மில்லியன் டாலர்கள் குறைக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நிலைமையை கட்டுப்படுத்தவும் அரசு வருவாயை அதிகரிக்கவும் புதிய வரிகளை அறிமுகப்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அடுத்த வருடம் முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் என்றாலும் வரியேற்றி எந்த ஒரு நபருக்கும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளின் பிரகாரம் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோ பெரிய வெங்காயம் இருநூற்றி அறுபது ரூபாய் முதல் இருநூற்றி எண்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய வெங்காய இறக்குமதிக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளமையே விலை அதிகரிப்புக்கு காரணம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் நானுஓயா வெண்டிகோனர் பகுதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து அதிசொகுசு காரொன்று வீதியோரத்தில் உள்ள கட்பாறையில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் முப்பத்தி நான்கு வயதுடைய காரின் சாரதி படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியாவில் இயங்கும் தனியார் வைத்தியசாலையில் விசேட வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமான அதிசொகுசு காரே இவ்வாறு விபத்துக்குள்ளானது என நானுஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து நுவரெலியா நோக்கி சென்ற சொகுசு கார் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் இழுத்துச் செல்லப்பட்டு கட்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதான வீதியில் வேகமாக சென்ற காரின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அல்லது சாரதிக்கு நித்திரை ஏற்பட்டதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என விசாரணை நடத்தி வரும் நானுஓயா போலீசார் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சார துண்டு பிரசுரத்தை ஏற்க மறுத்த இளைஞர் ஒருவரை நாவலப்பிட்டி தொகுதி அமைப்பாளர் ஒருவர் தாக்கப்பட்டுள்ள சம்பவம் நாவலப்பிட்டியில் பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் இடம்பெற்ற கடையில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொகுதி அமைப்பாளரும் அவரது ஆதரவாளர்களும் சம்பவம் நடந்த கடைக்குள் வந்து குறித்த இளைஞனிடம் துண்டு பிரசுரத்தை கொடுத்துள்ளனர். அந்த இளைஞன் அதை எடுக்க மறுத்ததால் அமைப்பாளர் கோபமடைந்து அந்த இளைஞனை தாக்கியுள்ளார். பின்னர் அமைப்பாளருடன் வந்த அக்கட்சியின் ஆதரவாளர்கள் தேர்தலின் பின்னர் உன்னை கவனித்துக் கொள்கிறோம் என அந்த இளைஞரை மிரட்டியுள்ளனர். தாக்குதலின் பின்னர் நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் சிகிச்சை பெற்று நேற்று வெளியேறியுள்ளார். அத்தோடு தனது எதிர்கால பாதுகாப்புக்காக வைத்தியசாலையில் போலீஸ் பிரிவில் முறைப்பாடு செய்துள்ளார். வீடொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று சம்மாந்துறை போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியொன்றில் உள்ள வீடொன்றில் சகோதரர்களுக்கிடையில் ஏற்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான ஃபக்கீர் முகையதீன் ரோஜான் என்பவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியே குறித்த படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தம்பி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் என கூறப்படும் சந்தேக நபரான அண்ணனை சம்மாந்துறை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் சடலம் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உடல் ரீதியிலான தண்டனையை அனைத்து வகையிலும் தடை செய்யும் சட்டத்தை விரைவில் அறிமுகப்படுத்துவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். அனைத்து வடிவங்களிலும் உடல் ரீதியான தண்டனையை தடை செய்யும் வகையில் தண்டனை சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. குழந்தைகள் பாதுகாப்பு ஆர்வலர்களின் இருபது ஆண்டுகளுக்கு மேலான முயற்சிகளுக்கு பிறகு இந்த சாதகமான முடிவு கிடைத்துள்ளது. இது குறித்து வர்த்தமானி வெளியிட்டதும் இறுதி தீர்மானத்துக்காக இந்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அறுபதாயிரம் போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் விசேட நடவடிக்கைகளுக்காகவும் ஐம்பத்தி நான்காயிரம் போலீஸ் அதிகாரிகளை கடமையில் ஈடுபடுத்த முதலில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அதன் எண்ணிக்கை அறுபதாயிரமாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக போலீஸ் விசேட அதிரடி படையினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். எதிர்வரும் நாட்களில் நாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ள போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் மூன்று பிரதான வேட்பாளர்களையும் அதிகார பகிர்வு குறித்த வாக்குறுதியை கொடுக்க வைத்திருக்கிறோம். எனவே மூவரில் எந்த வேட்பாளர் வென்றாலும் தீர்வினை பெற்றுக் கொடுப்பதை முன்னிறுத்திய நடவடிக்கைகளில் தமிழரசு கட்சி தொடர்ந்தும் ஈடுபடும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் கண்டி பிரதான வீதியில் மணிக்கூண்டு கோபுரத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் நால்வர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, அதிவேகமாக பயணித்த சிறிய ரக வேன் எதிரே அமைக்கப்பட்டிருந்த போலீஸ் வீதி தடுப்பு மீது மோதுவதை தவிர்ப்பதற்கு முயன்ற போது வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவரும் வேன் சாரதியும் பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். செல்லுபடியற்ற சாரதி அனுமதி பத்திரத்துடன் காரை செலுத்திச் சென்ற குற்றச்சாட்டில் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குருநாகல் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் மீரிகமவில் உள்ள விகாரை ஒன்றில் வசிக்கும் நாற்பத்தி ஆறு வயதான தேரர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் கண்டியிலிருந்து குளியாப்பிட்டிய ஹந்தானகேதர பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றை நோக்கி காரில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது குருநாகல் போக்குவரத்து போலீசாரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது தேரர் காலாவதியான சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து தேரர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் குருநாகல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு காலி வீதியில் பெந்தோட்டை ரயில் மார்க்கத்தில் ரயிலில் மோதி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பெந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். படபுல பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய வயோதிபர் ஒருவரை உயிரிழந்துள்ளார். இவர் ரயில் தண்டவாளத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பெலியத்தையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோதி காயமடைந்துள்ள நிலையில் பெந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரது சடலம் பெந்தோட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பல்லேகல திறந்தவெளி சிறைச்சாலையில் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் தப்பிச் சென்றுள்ளதாக பல்லேகல போலீசார் தெரிவித்துள்ளனர். பொரளை பேஸ்லைன் வீதி பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய கைதியே தப்பிச் சென்றுள்ளார். இந்த கைதி சிறைச்சாலையின் பணிகளில் ஈடுபட்டிருந்த போது மிகவும் சூட்சுமமான முறையில் சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பிச் சென்ற கைதி போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பல்லேகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை குச்சவெளி பகுதியில் சுமார் இருபத்தி ஆறு விகாரைகளை அமைப்பதற்கான திட்டத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவே முன்மொழிந்துள்ளார் என மூத்த சட்டத்தரணியான என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரனை ஆதரித்து யாழ் ஊர்காவற்துறை பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ் மக்களுக்காக சஜித் பிரேமதாச ஒருபோதும் குரல் எழுப்பியதில்லை. ஆனால் ஒரு மந்திரியாக அவர் ஆயிரம் விகாரைகள் அமைக்கப்படும் என கூறியுள்ளார். தமிழ் மண்ணில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான விகாரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. குச்சவெளியில் இருபத்தி ஆறு விகாரைகளுக்காக சுமார் மூவாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஏழு ஏக்கர் நிலம், அதாவது ஒரு விகாரைக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஏக்கர் என்ற வகையில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை இவ்வாறான ஒரு கருத்தை விதைத்தது சஜித் பிரேமதாஸ் ஆகும் என குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழ் பேசும் மக்களின் வாக்குகள் சஜித் பிரேமதாசவுக்கு செல்வதை தடுப்பதற்காக முகவர்கள் களமிறக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக மட்டக்களப்பில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் கள்ள வாக்களிப்பில் ஈடுபடுபவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஓராம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் ஒரு வருட கால சிறை தண்டனையும் இரண்டு லட்சம் ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் அதிகமான கள்ள வாக்குகளை அளிக்க சிலர் முற்படக்கூடும் என பல கட்சிகள் தேர்தல்களை ஆணைக்குழுவிடம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளன. இதனால் வாக்குப்பட்டிகளை வாக்கெண்ணும் தேர்தல் மத்திய நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் போது அந்த வாகனத்துடன் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் சார்பில் இருவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வாகனத்தை பின்தொடர அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கள்ள வாக்களிக்கும் நபர்களுக்கு மேல் நீதிமன்றத்தினூடாக கடுமையான தண்டனைகளை வழங்க முடியும் என ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிந்தக குலரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிரதமராக ஒரு பெண்ணாக இருக்கலாம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். மினுவாங்கொடையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி வெற்றி பெற்றதன் பின்னர் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழாம் சரத்தின் மூன்றாம் பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுடன் புதிய அமைச்சரவை ஒன்று நியமிக்கப்பட்டு பாராளுமன்றம் கலைக்கப்படும் என்று கூறியுள்ளார்.
கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் மாரகக பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சிறுமி ஒருவர் பரிதாபமாக பலியாகியுள்ளார். முச்சக்கர வண்டியொன்று பவுசர் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விபத்தில் ஏழு வயது சிறுமி ஒருவரே மரணித்துள்ளதாக தெரிய வருகிறது. முச்சக்கர வண்டி சாரதி, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் பயணித்துள்ளதாகவும் திடீரென முச்சக்கர வண்டி சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கத்தால் இவ்விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேற்படி ஏழு வயது மகள் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக ராம்பேவ மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சமநலவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹிரிக்கட்டுவ ஓயாக்கு நீராடச் சென்ற இளைஞன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக சமநலவெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் இருபது வயதுடைய ஹெலிவத்த பத்தன பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வருகிறது. உயிரிழந்தவரின் சடலம் பலங்கொட வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சமநலவெவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பேருவலை ஹரந்தொட பிரதேசத்தில் வைத்து ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு போலீஸ் ஊடக பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து இருநூற்றி ஐம்பத்தி எட்டு கிராம் தொள்ளாயிரத்து அறுபது மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைதான நபர் பேருவலை பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேருவலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உணவு, கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் உள்ளடக்கப்பட்டுள்ள வட் வரி முற்றாக நீக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக அக்குரச பகுதியில் இடம்பெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹல்கிச புகையிரத நிலையத்திற்கு அருகாமையிலும் ரத்மலானை பகுதியிலும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹல்கிச போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான நபர்களிடமிருந்து பத்து கிராம் இருநூறு மில்லி கிராம் மற்றும் ஆறு கிராம் ஐநூறு மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் இருபத்தி இரண்டு நாற்பத்தி இரண்டு வயதுடைய ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த இருவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கல்கிச போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.